புற்றுநோயால் பிரபலம் காலமான தகவல் வெளியாகி இருக்குது. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பிரபலமான அமெரிக்க இயக்குனர் ஜேம்ஸ் ஃபோலி காலமான தகவல் தான் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவர் தூக்கத்திலேயே காலமாயிட்டதாக சொல்லி தகவலானது வெளியாகியிருக்கு. இவருடைய வயது 71. கடந்த சில வருஷங்களாகவே மூளை புற்றுநோயோட போராடி வந்த இவர் காலமாயிட்டதாக சொல்லி ஹாலிவுட் மீடியாக்களுக்கு செய்தி தொடர்பாளர் தெரியப்படுத்தியிருக்காரு. 1984 வெளியான ரெக்லஸ் அந்த படம் மூலமாக தான் இயக்குனராக வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணார். அதை தொடர்ந்து 1986 வெளியான எட் க்ளோஸ் ரேஞ்ச் அப்படிங்கிற படம் பாராட்டப்பட்டது. 1992 கிளேன் கெரி கிளேன் ரோஸ், 2017-18 50 ஷேட்ஸ் டார்க்கர் மற்றும் 50 ஷேட்ஸ் ஃப்ரீட் போன்ற படங்களை இயக்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பிரபலங்கள் பலருமே பார்த்திங்கன்னா இரங்கல்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. சின்னத்திரை மற்றும் வெளித்திரை செய்திகளுக்கு நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.